ஏனே ரெண்டரை மணிக்கு வேலை விட்டு அனுப்புறேன்னு சொல்லிவிட்டு இப்ப மணி பாருங்கண்ணே ஏழரை ஆகி போச்சு. இப்படி பண்ணலாமானே? நாளைக்கு கூட நாங்க வந்து பண்ணிருப்போனே. வீட்டுல பிள்ளைகளா பசியோட கிடக்குங்க. ஐயோ, அவரு நேரத்துக்கு வந்திருப்பாரு, சொல்லாம வேற வந்துட்டேன். தேடிட்டு இருக்காரோ என்னவோ தெரியலையே.
அம்மா அதெல்லாம் போர் அடிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க பாட்டுக்கு அடுத்து நாளைக்குல இருந்து ஏரோட்டி விட்டா நடவு வேலையை பார்ப்பீங்க. அதனால தான் செஞ்சு முடிச்சிருங்கன்னு பார்த்தேன். அதுக்கு மணி ஆகி போச்சு. சரி விடுங்க, இதுக்கப்புறம் அப்படி பண்ணாதீங்கண்ணே. வீட்டுல புள்ள குட்டிகளாம் விட்டு விட்டுலாம் வந்திருக்காங்க. அதனாலதாம்மா ஒன்றரை நாள் சம்பளத்தை கொடுக்குறேன்.
ஆமாண்ணே, ரெண்டு நாள் வேலையை ஒரே நாள்ல வாங்கிவிட்டு ஒன்றரை நாள் சம்பளம் கொடுக்குறீங்களோ நீங்க?
அதானே, வேலை மட்டும் செய்றீங்களோ இல்லையோ, கூலி மட்டும் கேளுங்கம்மா.
நேற்றுக்கு குளத்து வேலைக்கு போனா முந்நூறு ரூபா கொடுக்குறாங்க. போய் ஒரு மணி நேரம் கூட இல்லை, பத்து நிமிஷம் வேலை செஞ்சுப்புட்டு போய் நல்லா உட்காந்து தூங்கி எந்திரிச்சிட்டு வரலாம். நீங்க காலையில இருந்து இப்ப வரைக்கும் இம்புட்டு வேலையை வாங்கிப்புட்டு என்னமோ காசு கொடுக்க இம்புட்டு யோசிக்கிறீங்க.
உங்களுக்கெல்லாம் அவங்க வேலை கொடுக்கவும் தான் இந்த வேலை உங்களுக்கெல்லாம் இலக்காரமா போயிருச்சு. ஒரு காலத்துல இந்த வேலை தான் செஞ்சோம், அம்புட்டு கஷ்டத்துல நமக்கு இதுதான் உதவுனுச்சுன்றத மறந்துட்டீங்கம்மா.
சரி சரி, தேவையில்லாத பேச்செல்லாம் பேசாதீங்க, கொடுங்கண்ணே, மணி ஆகி போச்சு.
என்னங்கக்கா இதுல ஏழ்நூறு ரூபா இருக்குங்க. ஏழ்நூறு ரூபாயா? ஆமாக்கா, ஒன்றரை நாள் வேலை, ஒரு நாளைக்கு நானூறு ரூபா சம்பளம் இல்ல.
என்னண்ணே கணக்கு கணக்கு விட்டுட்டீங்களா? எழுநூறுவா தரீங்க.
எப்படியும் இந்நேரத்துக்கு நீங்க இருக்கிற நேரத்துக்கு சமைச்சு போட்டு கொடுத்துருக்கணும் சாப்பாடு. அதுதான் நமக்கு வேலையே நேரமாயி போச்சு. அதுதான் நூறுரூவா கொடுத்துட்டா நீங்க வீட்டுல போய் ஏதாவது சமைச்சு சாப்பிட்டுக்குவீங்கன்னு தான்.
சரி, ரொம்ப சந்தோஷனே. ம்,
வாயாடி அமுதா, இந்தாம்மா.
வாய் உள்ள புள்ள தானே பொழைக்கும், அதனால தான். ம், மகா வந்து வாங்கிக்க வா.
எம்மாடி உனக்கு ஐநூறுரூவா இந்தா.
ஐநூறு ரூபாயா? என்னண்ணே எங்க கூட தானே வந்தா, நாங்க வேலை செய்யற எல்லா வேலையும் தான் அவளும் செஞ்சா. என்ன ஐநூறு ரூபாய் எங்களுக்கு எழுநூறு ரூபாய், என்ன கணக்கு இது?
ஏம்மா புது பொண்ணுமா?
புது பொண்ணுனாலும் என்ன பொத்தி பொத்தி பாதுகாத்து உக்காரமா வச்சீங்க, ரெண்டு நிமித்தியில விட்டு அனுப்புறீங்க. எழுநூறு ரூபா கொடுங்க, இல்லையா நாளையில இருந்து வேலைக்கு வர மாட்டோம்.
என்னம்மா இப்படி பண்றீங்க? புதுசா வந்த பொண்ணு இப்பதானே தொழிலே கத்துக்குது.
ஏனே ஏதோ நாத்து நடுறது அது இதுன்னு சொன்னா கூட நீங்க சம்பளம் குறைச்சு கொடுக்கறதுல ஒரு நியாயம். நீங்க இன்னைக்கு ஃபுல்லாவே க கதிரு ஏத்த தானே அனுப்பி விட்டீங்க.
சபா என்னம்மா நீங்க?
எல்லாத்துக்கும் எங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு கதிரு, அந்த பிள்ளைக்கு மட்டும் ரெண்டு இது கட்டு அனுப்பி விட்டீங்களே, மறந்துட்டீங்களோ?
சும்மாவா குடுக்குறீங்க தம்பி?
இல்லனே இருக்கட்டும் விடுங்க. ஏமா மகா நீ வாயை வச்சுட்டு கம்முன்னு இரு. அவருக்கு என்ன இதுல வருமானம் வராமையா இருக்கும்? அதெல்லாம் கொள்ள காசு வரும், நீ வாங்கு.
எப்பா நல்லா பேச கத்துக்கிட்டீங்கம்மா எல்லாரும். சரிம்மா, நாளைக்கு போயிட்டு எல்லாரும் நாளைக்கு ஆறு மணிக்கெல்லாம் வந்துருங்க. அப்பதான் வெயில் வரத்துக்குள்ள நடவு நட்டுறலாம்.
ஏன்னா போங்கண்ணே, நீங்க வேற. இன்னைக்கே பெண்டை நிமித்தி புட்டீங்க. காலையில எந்திரிச்சு நேரங்காலமெல்லாம் வர முடியாது, பொறுமையாக தான் வருவோம். வீட்லையும் வேலை பார்க்கணும்ல, வீலை விட்டு விட்டு வந்தோம்னா அப்புறம் அவ்வளோதான், எங்கள் வீட்டில எல்லாம் சண்டைக்கு வந்துருவாங்க.
சரிடி அம்மா, எப்ப வரீங்களோ வாங்கம்மா.
சரி வா மகா போவோம். ஆ சரிங்கக்கா, மணி ஆயிடுச்சு, அவங்களாம் வேற வந்திருப்பாங்க. வா வா போகலாம், பார்த்துக்கலாம் வா.
அண்ணே, நான் அண்ணிக்கிட்ட மாமா வாங்கி கொடுத்தது எல்லாம் காட்டுவனே.
மகா மகா, எங்கம்மா உங்க அண்ணியை காணோம்?
நீ ஒருவேளை உள்ள இருக்காங்களோ?
அப்படியே தான் இருக்கும். சரி வா பாப்போம். என்ன கயிறு போட்டு கட்டி இருக்கே, வெளியே எங்கிட்டும் போயிருப்பாங்களோ?
தண்ணி எடுக்க எதுவும் போயிருப்பாங்களோனே.
இந்த நேரத்துல தண்ணி எல்லாம் எதுக்கு எடுக்க போயிட்டு இருக்காங்க? வீட்டுல இருந்தா நான் வந்து எடுத்து கொடுத்துருப்பேனே. அடுப்பும் கூட பத்த வைக்கல.
சரி வானே, உள்ள போலாம், அண்ணி வந்துருவாங்க.
ஆ சரி வா உள்ள போலாம். என்ன வீட்டுக்கு ஒரு விளக்கு கூட போடல? இந்நேரத்துக்கு உங்க அண்ணி விளக்கெல்லாம் போட்டு வீடே நல்லா பளிச்சுன்னு வச்சிருப்பாங்களே.
வெளியே போயிட்டு இன்னும் வரலையோ என்னவோனே.
என்னம்மா இது, எங்கிட்டு போனாங்கன்னே தெரியலையே.
வருவாங்கனே.
புது இடம் வேற, எங்கிட்டாவது போய் என்னன்னா என்ன பண்றது?
ஒருவேளை பாத்திரம் கழுவ எதுவும் போயிருப்பாங்களோ?
இல்லையம்மா, பாத்திரம்லாம் அப்படியே தானே இருக்கு.
அஞ்சு நிமிஷம் பாப்பனே, அண்ணி வரலன்னா நம்ம போய் எங்கிட்டாவது தேடலாம்.
இல்லம்மா பயமா இருக்கே. ஐயோ ஏதாவது ஒண்ணுன்னா அவ்வளோதான். அவங்க வீட்டுக்கு எப்படி பதில் சொல்றது?
பயப்படாதனே, அண்ணி எல்லாம் எங்கிட்டும் போக மாட்டாங்க, வந்துருவாங்க.
ஃபோன் எடுத்துட்டு போயிருந்தா கூட ஒரு ஃபோன் பண்ணி கேட்கலாம். போய் அங்கே யார்கிட்டயாவது ஃபோன் வாங்கி. ஃபோனும் இங்கேயே தானே கிடக்கு.
அண்ணே பயப்படாதனே, அண்ணி வந்துருவாங்க.
என்னங்க வா வான்னு கூப்பிட்டுட்டு இருந்தீங்க, என்ன வீட்டில் பேசிட்டு இருக்கேன்னு தெரியுதுல்ல?
ஏ வந்து எத்தனை நாள் ஆகி போச்சு, வீட்டை பக்கம் பார்த்து கிளம்புறது இல்லையா?
ஓ என்னங்க, ஒரு வருஷம் கழிச்சு இப்போதான் வந்திருக்கேன், உடனே கிளம்பணும்னா என்ன அர்த்தம்?
உடனே வா. ஏய் நம்ம வந்து மூணு வாரம் ஆயிப்போச்சு, இன்னும் ஒரு வாரம் தான் ஒரு மாசம். கிளம்புவோம். உங்களுக்கு வந்தது பொங்கலா? பொங்கலுக்கு முன்னாடி வந்தது, கிளம்புவோம்.
போங்கங்க, கடுப்பா இருக்காங்க வரத்துக்கு.
ஆமா ஆமா, உனக்கு எல்லாமும் இருக்கும். வேலை வெட்டியெல்லாம் கிடக்குல்ல, எல்லாத்தையும் விட்டுப்புட்டு இங்க வந்து உட்காந்துருக்கோம்.
வேலை வெட்டி எல்லாம் விட்டுவிட்டு வந்தேன்னுலாம் சொல்லாதீங்க. வீட்டில இருந்து வேலை பார்த்துட்டு தானே இருக்கீங்க. உங்களுக்கு நீங்கள் தனி ரூம் இருக்கு, அந்த ரூம்ல தான் எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குல்ல, அப்புறம் என்ன உங்களுக்கு ஃபீலு?
எங்க பாவம் அப்பாவும் அம்மாவும். அப்பா வேற பையனை பார்க்கணும்னு அன்னைக்கே சொன்னாரு. சொன்னேன்ல.
ஏங்க அங்கே இருக்கும்போது பார்த்துக்கிட்டு தானே இருக்காங்க. எங்கள் அப்பா அம்மா என்ன வந்து எப்பயுமே வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் ஆசை இருக்காதா பேரனோட எல்லாம் விளையாடணும் இருக்கணும்னு?
அதுக்குன்னு வந்து மாச கணக்குல இருந்தா அது நாலு பேர் பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க?
ஏங்க, ஒரு மருமவ ஒரு புருஷன் வீட்டில் காலம் முழுக்க இருக்கலாம். ஆனால் ஒரு மருமக பொண்டாட்டியோட வீட்டில் இருக்கிறது தப்பா?
நீ இந்த விதண்டவாதெல்லாம் பண்ணிட்டு இருக்காத, கிளம்பு போலாம், நாளைக்கு கிளம்புவோம்.
போங்கங்க, இன்னும் ஒரு வாரம் இருந்துட்டு தான் வருவேன். என்னால் உடனேலாம் வர முடியாது. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டிலேருந்து அனுப்ப கூட மாட்டாங்க, அது இதுன்னு. உங்கள் வீட்டு விசேஷத்துக்குலாம் நான் வரேன்ல, எனக்கும் ஆசை இருக்கும்ல எங்கள் வீட்டில் இருக்கணும் வைக்கணும்னு.
சரி அப்படின்னா நீயும் பையனும் வேணா இருங்க, நான் வேணா கிளம்புறேன் நாளைக்கு.
ஓ, நீங்கள் கிளம்பிட்டீங்கன்னா அப்புறம் இங்கே பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க? ஆ சொல்லுங்கள் பார்ப்போம். புள்ள ஏதோ சண்டை போட்டு வந்துட்டா போல இருக்கு, அதான் இங்கேயே விட்டுட்டு போயிட்டார் மாப்பிள்ளை அப்படின்னு நினைக்க மாட்டாங்க?
காலம் முழுக்க இங்க வந்து இருந்தா மாப்பிள்ளைக்கு வேலை வெட்டி இல்லை போல இருக்கு, அதான் இங்க வந்து உட்காந்துருக்காங்கன்னு நினைப்பாங்க. பாம்பு பாக்குறவங்க.
அதெல்லாம் நமக்கு தேவையில்லை.
உனக்கு வந்த ரத்தம் எனக்கு வந்த தக்காளி சட்னியா?
இருக்கிறதா இருந்துட்டோம். ஒரு வாரம் இருங்க, அப்புறமேட்டுக்கு போகலாம், அவ்வளோதான்.
அப்பா, இந்த பொண்ணுங்க மட்டும் பிறந்த வீட்டுக்கு வந்தா புகுந்த வீட்டுக்கு வரணுன்ற எண்ணமே இருக்க மாட்டேங்குது. ஷோ, என்ன பண்றது? அவங்க வா வான்றாங்க, இவ கிளம்ப மாட்டிக்கிறான். ரெண்டு பேத்துக்கு நடுவுல நான் தான் மாட்டிக்கிட்டு அல்லோல் பட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த ஜென்மன் இருந்தா ஆம்பளையாவே பிறக்க கூடாதுடா சாமி.
ஐயோ, ஒரு வந்துட்டாரு போலயே. சொல்லாம கொல்லாம வந்துட்டேன் காலையில. மகா, அப்படியே உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து விட்டுட்டு போயிடவா? இல்லைங்கக்கா, நானே போய்க்கிறேன். நீங்கள் வேற பையன் வேற வீட்டில் இருக்கான்னு சொன்னீங்கல்ல, நீங்கள் கிளம்புங்க, உங்களுக்கு தான் லேட் ஆகிடும். ஆ சரி மகா, பார்த்து பத்திரமா போய்க்கோ. இல்லைன்னா வீட்டுக்கிட்டே கூட கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு சந்தோஷ்கிட்ட சொல்லிட்டே போயிடுவோம். இல்லைங்கக்கா, நானே அவர்கிட்ட சொல்லிக்கிறேன். எதுவும் வேலைக்கு போனதுக்கு எதுவும் திட்டுவானா தெரியலங்கக்கா.
வீட்டில் இருந்தா யாருமா எழுநூறுவா காசு கொடுப்பா? இப்போ வேலைக்கு போவோம் அந்த காசு. வீட்டில் இருந்தா யார் கொடுப்பா? விடு, பார்த்துக்கலாம்.
சரி சரி, பார்த்து போ. சரிக்கா, வாங்க நம்ம போவோம்.
இந்த மகா எங்க தான் போனா? தண்ணி எடுக்கிற இடத்துலயும் பார்த்துட்டு வந்துட்டேன். ஓ கடவுளே, ஐயோ வீட்டில் தனியாக விட்டுட்டு போனது தப்பா போச்சே. ஐயோ ஒன்று கிடக்க ஒண்ணுன்னா அவங்க வீட்டில் பதில் சொல்ல முடியாதே.
என்னங்க?
ஷோ மகா, ஷோ எனக்கு உயிரே இல்லை. எங்க தான் போனேன்?
நான் எங்கே போகிறேன்? எதுக்கு இப்படி பதறிட்டு இருக்கீங்க?
உனக்கு இங்க யாரையும் தெரியாது. நீ பாட்டுக்கு எங்கிட்டோ போயிட்டு ஏதோ ஆயிப்போச்சுன்னு என்ன பக்கு பக்குன்னு ஆயிப்போச்சு. தண்ணி எடுக்கிறதுக்கு எதுவும் போயிருக்கேன்னு அங்க போய் பார்த்து பாத்திரம் கழுவுற இடத்துக்கு போய் ஷோப்பா, நீ வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு போன உசுரே திரும்ப வந்துச்சு.
சரி சரி, அதான் நான் வந்துட்டேன்ல, ஒன்றும் இல்லை. பூமாரியை க ஸ்கூல் கூட்டிகிட்டு போனீங்களே, என்னாச்சு?
அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல இவ்வளோ நேரம் என்ன பண்ண, எங்க போன
ஐயோ, வந்தது வராதது மாதிரி கேட்பீங்களா? முதல்ல உள்ள வாங்க.
சொல்லு மகா, எங்க போன?
உள்ள வாங்க, முதல்ல உள்ள வாங்க. பூமாரி
அண்ணி வந்துட்டீங்களா? இங்க பாருங்களே, மாமா எனக்கு நோட்டு, பேனா, பைய எல்லாமே வாங்கி கொடுத்தாங்க.
அப்படியா? சரிடா.
காலையில இருந்து என்னை ஒன்னாப்புக்கு வர சொன்னாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே படிச்சதுக்கு அப்புறம் என்னையும் பெரிய இதுக்கெல்லாம் அனுப்புறேன்னு சொல்லி இருக்காங்க அண்ணி.
அப்படியாடா, ரொம்ப சந்தோஷம்டா.
மகா எங்க போயிட்டு வந்தேன்னு கேட்டேன்.
ஒரு நிமிஷம் இருங்க, வீட்டுக்குள்ள விளக்கு கூட போடலை. இருங்க, முதல்ல விளக்கு போட்டு வந்துடுறேன். வெளிச்சம் இல்லாமல் இருட்டா இருக்குல்ல, இருங்க.
எங்க போன மகான்னு கேட்டேன். ஏன் மகா நீ அதை தவிர மத்த எல்லாம் பண்ணிட்டு இருக்க?
ம், இப்போ சொல்லுங்க.
எங்க மகா போயிட்டு வந்த சொல்லு மகா, எனக்கு பதட்டமா இருக்கு.
பூமாரி, உன்னோட உண்டியல் எடுத்துட்டு வா போ.
ம் சரிங்க அண்ணி.
நான் என்ன கேட்டுட்டு இருக்கேன், நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
அண்ணி இந்தாங்க.
இந்தாங்க.
ஆசா எது எப்படி?
என்னங்க, இன்னைக்கு நீங்கள் போனதுக்கப்புறம் அமுதாக்கெல்லாம் வந்தாங்க, வேலைக்கு போகிறேன்னாங்க. அதான் அவங்க கூட நானும் வேலைக்கு போனேன். ஏழ்நூறுரூவா கொடுத்தாங்கங்க. அதான்.
மகா உனக்கு என்ன ஆச்சு இப்ப? நான் தான் வேலைக்கு போறேன்ல, ஏதாவது என்னால முடிஞ்சதை கொண்டு வரேன்ல, நீ எதுக்கு வேலைக்கு போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்க?
இப்போ யார் வேலைக்கு போகிறது கஷ்டம்னு சொன்னா? நான் சொன்னேன்னா உங்ககிட்ட? எனக்கு இதுவும் சந்தோஷமா இருக்குங்க.
எனக்கு அது மட்டும் இல்லைங்க, இப்போ பூமாரியும் கா ஸ்கூல்லாம் போகிறா. இனி அவள் படித்து காலேஜெல்லாம் போனால் ஊர்பட்ட செலவாகும். நீங்கள் ஒரு ஆள் சம்பாரிச்சு என்ன பண்ண முடியும்? அதான் நானும் வேலைக்கு போனேன்.
தேவையில்லாத வேலையை பார்க்காத மகா, நீ கம்முன்னு வீட்டோட இரு, எனக்கு அதுவே போதும். உங்க வீட்டுல என்ன நினைப்பாங்க?
எங்கள் வீட்டில் யார் என்ன நினைக்க போகிறா? அவங்கக்கிட்ட ஒன்றும் நம்ம காசு கேட்டுட்டு போகலையே. இது நம்ம குடும்பம், நம்ம நல்லா இருக்கணும்னா நம்ம தான் கை ஊனி எல்லாம் பண்ணணும். அடுத்தவங்க அதை யோசிப்பாங்க, அடுத்தவங்க இதை யோசிப்பாங்கன்னு நினச்சா நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ முடியாது. நான் செருப்பு வாங்கிக்கோங்க சொன்னேன், வாங்கிக்கிட்டீங்களா முதல்ல?
இல்ல, செலவுக்கு வேணும், செருப்பு வாங்கி எதுக்கு அப்படின்னு தான்.
அதானே, ஒரு செருப்பு வாங்குறதுக்கு கூட இப்படி யோசிக்கிறீங்க. அதுக்கப்புறம் நான் உங்களை பற்றி யோசிக்க மாட்டேனா? அதான் இனிமேல் நானும் வேலைக்கு போவேன். வர காசில் பாதியே நம்ம இவளோட படிப்பு செலவுக்காக உண்டியலில் போட்டுருவோம். மீதியை நம்ம குடும்ப செலவுக்கு கொஞ்சம் சேமிக்கலாம். இந்த அடி தங்கம், இதை உன் உண்டியலில் போட்டு பத்திரமா சேர்த்துக்க, சரியா? ம் சரிங்க அண்ணி.
காலங்காத்தால பேப்பர் படிச்சாதாயா நிம்மதியா இருக்கு. அந்த நாளே ஓடுற மாதிரி இருக்கு.
அந்த அண்ணன் வேற இன்னைக்கு நேரமாக வேலைக்கு வாங்கம்மா அப்படின்னாரு. நமக்கு எந்திரிக்கிறதுக்கே நேரம் ஆகி போயிடுது. இதில் வீட்டில் வேற இதை செய்ய அதை செய்யன்னு படுத்துறாங்க.
அடியே அடி சின்ன புள்ள, ஆவி துடிக்குது கண்ணுக்குள்ள.
ஆமாம், துடிக்கும் துடிக்கும். ஆவி மட்டுமா துடிக்கும், பேய் பிசாசு எல்லாமே தான் துடிக்கும்.
அடியே கோவக்கார கிளியே, நீ கோவப்படும் போது உன் வாய் கோவப்பழ கணக்கா இனிக்குது.
இப்படியே பேசிக்கிட்டு உன் வாயிலேருந்து ரத்தம் தான் பொல பொத பொதன்னு வரப்போகுது.
சரி சரி, அதெல்லாம் விடு. இப்ப நீ சொல்லு.
என்னத்த சொல்லணும்? முதல்ல நீ கையை எடு.
சரி தங்கம், இப்ப சொல்லு.
என்னத்த சொல்ல சொல்ற?
மாமனுக்கு கறிகஞ்சாக்கி வச்சிருக்கியா?
கறிகஞ்சி ஆக்கிறதுக்கு எங்க இருக்குது காசு? நானே காசு இல்லாம உட்காந்துருக்கேன்.
அதானே பார்த்தேன், பொண்டாட்டிங்க வாயில இருந்து காசு இருக்குன்னு வந்தா தானே அன்னைக்கு விடிவு காலம். எப்ப பாரு இல்ல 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 இப்படியே சொல்லாத, அப்புறம் ஒரே இல்லாமையே போயிரும்.
உனக்கு என்ன பிரச்சனை? காலங்கத்தில் எதுக்கு ஓரி ஆடிட்டு இருக்க?
அது ஒண்ணும் இல்ல, இன்னைக்கு காலையில இருந்து ஏதோ கறி சாப்பிடணும் போலயே இருக்கு, அதான் ஏதாவது கறியாக்கிருக்கியான்னு கேட்டேன்.
காய்கறி வேணா பொரியல் பண்ணி வச்சிருக்கேன், அந்த கறியை வேணா சாப்பிடு.
அதான் மனுஷன் திம்பானே.
அதான் மனுஷன் திங்க மாட்டான், ஆனா நீ திங்கலாம், தின்னு.
அடியே
என்னையா அப்போ உனக்கு பிரச்சனை?
இதான் உனக்கு சம்பளம் கொடுத்துட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன், அதான் ஒரு நூறு ரூபா கொடுத்துன்னு வச்சுக்கோ, இப்படி போய் அப்படி கறி எடுத்துட்டு வந்துருவேன்.
நூறுரூவாய்க்கு எங்கள் அப்பன் தானே கறி கடை வச்சிருக்காரு. கறி விற்கிற விலைக்கு இப்போதான் நூறுரூவாவான். போ அங்கிட்டு.
அட கறி சாப்பிடணும் போல இருக்குடி,
கம்முனிரியா, அப்பதான் நான் களி கிண்டி வச்சிருக்கேன், கருவாட்டு குழம்பு வச்சு வச்சிருக்கேன், அது போதாதா? வேற என்ன வேணும் உனக்கு? காலையில இப்போ எதுவும் சமைக்க முடியாது, நேரங்காலமாக வேலைக்கு வேற போகணும். வேணா சாயங்காலம் எடுத்துட்டு வா, சமைச்சு தரேன்.
நான் மட்டும் சமைச்சு கிழிச்சிருவா.
என்ன என்ன என்ன?
உன்னோட சமையலுக்கு இந்த ஆறுமுகமே அடிமையடி.
ம் போ அங்கிட்டு.
எப்படியோ காலையில உதவாங்கல, இல்லைன்னா உதவாங்கி அதோட தொடர்ந்துருக்கும் இன்னைக்கு காலை பொழுது.
சரி, சாயங்காலம் வரும்போது ஏதாவது கறி எடுத்துட்டு வருவான், ஆசைப்பட்டு கேட்கறது. காலையில் எழுந்திரிச்சு என்னத்தை தான் சமைக்கிறது?
தூக்கம் தூக்கமாக வருதே. ஏப்பா அலுப்பா இருக்குது. அங்கே வேற அவன் நேற்று விளக்கமா எடுத்து துரத்தனை துரத்து சந்துலையும் பொந்துலையும் பூந்து ஓடி வரதுக்குள்ள போதும் போதும் ஆச்சு. அதனால கை காலெல்லாம் ரத்தம் கட்டு நாப்பில் இருக்கு. இன்னைக்கெல்லாம் ஒரு வேலை செய்ய முடியாது சாமி. நல்லா தூக்கம் வரும். சரி, கடையில் எதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு படுப்போம் போ. சும்மா பாத்திரத்தை எடுத்து புழங்கிக்கிட்டு அதை கழுவிக்கிட்டு சமைச்சிக்கிட்டு குண்டானை எடுத்து வச்சுக்கிட்டு அடுப்பு எரிச்சுக்கிட்டு அப்பப்பப்பா முடியாது சாமி. இதில் வேற இந்த எருமை மாடுங்களை போயிட்டு அந்த காட்டில் கட்டி விட்டு வேற வரணும். ஐயோ பெரும் தலைவலியாக இருக்குது. சரி, கொஞ்ச நேரம் தூங்கிவிட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலையை பார்க்கலாம்.
இருக்கிறது ரெண்டு பேர் தான். ஆனா துணி ஏன் இப்படி குவியுதுன்னே தெரியலப்பா.
என்ன தண்டோரக்காரர் வந்திருக்காரு, என்ன விஷயம் தெரியலையே.
ஓசுக்குறிச்சி ஊர் பொதுமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு.
ஐயோ தூங்க போலான்னு பார்த்தா என்ன தண்டோரக்காரன் சத்தமாக இருக்குது.
சிங்கம் தங்கம் மகனாகிய சரவணன் மீதும்.
என்ன ஏன் பேர எதுக்கு அவன் தண்டோரக்காரன் இழுத்துக்கிட்டு இருக்கான்? இதில் அவன் பேரையும் சேர்த்து சொல்லிக்கிட்டு இருக்கான்.
சரோசா சங்கரின் மகளாகிய வித்யா மீதும். என்ன சரோசா பேர்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க? ஊரில் இருக்கும் பெண்கள் அனைவரும் பிராது கொடுத்திருப்பதால் மந்தையில் வைத்து விசாரிப்பதாக ஊர் தலைவர் அறிவிப்பு விட்டிருக்காரு. ஆங்காங்கே இருக்கும் ஊர் பொதுமக்கள் அனைவரும் மந்தைக்கு வருமாறு தாழ்ந்த பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இவங்களுக்கு என்ன இதே பொழப்பா போய்க்கிச்சா? என் பேர் எதுக்கு போய் இழுத்துக்கிட்டு இருக்காங்க? அவனுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு அன்னைக்கே சொல்லிட்டு வந்துட்டேன். இந்த ஊர் தலைவரை போட்டு நாலு போட்டு போடணும் போல இருக்குது. இவங்க சொன்னா நான் வந்துருவேனா? இன்னும் எந்த ஜென்மத்திலையும் அவன் மூஞ்சில நான் முழிக்க மாட்டேன். என்னனே ஏதோ சத்தமா கிடந்துச்சு, என்னனே?
என்னடி என்ன சத்தம்?
இந்த தண்டவரக்காரன் வந்தாம்மா, இந்த அவங்க வீட்டு பிள்ளைக்கும் இந்த சரோசா பிள்ளைங்க மீதும் நம்ம ஊர்ல இருக்கவங்களாம் ஏதோ கா பிராது கொடுத்துருக்காங்களாம், அதனால மந்தையில வச்சு விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஏன் அன்னைக்கு தானே பிரச்சனை பண்ணி ஏதோ தீர்ப்பெல்லாம் சொன்னாங்க, இப்ப மறுபடியும் என்னவாமா
என்னன்னு தெரியலையேம்மா.
கடவுளே, என்னதான் பிரச்சனைனே தெரியல இந்த ஊர்க்காரிகளுக்கு.
ஒருத்தி ஒரு தப்பு பண்ணிட்டானா அப்படியே விட மாட்டாளுகக்கா. அதை குத்தி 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 அதை புண்ணாக்கி பெருசாக சீவடியை வச்சு அதை காலே எடுக்காத வரைக்கும் நம்ம ஊர்க்காரியை விட மாட்டாளுக.
அதே ஏதோ சொல்லிக்கிட்டாங்க, எங்க பார்த்தாலும் மடியில படுத்துக்கவும் உக்காந்துக்கவும் இருக்கிறாங்க, அதெல்லாம் பார்த்து பிள்ளைங்க கெட்டு போகுதுங்க அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாளுங்க.
யாரு அந்த இவ யாரு அந்த கருவாச்சி வந்தாளே அவ சொன்னாளா?
ஏ எதுக்குடி அப்படி சொல்ற? அதான் சிம்ரன் அழகா பேர் வச்சிருக்காங்கல்ல.
ஆமா, அவளுக்கு சிம்முரன்னு ஒரு பேர் தான் குறை. அவளுக்கு யாரை பார்த்தாலும் குறை சொல்லுன்னா தூக்கம் வராது. ஏதோ சின்ன சிசுங்க ஏதோ தெரியாம தப்பு பண்ணிருச்சுங்க, போயிட்டு போகுதுன்னு விடுறதை விட்டுப்புட்டு அதை பெருசாக்கி பஞ்சாயத்து பண்ணி ஒரு வழி ஆக்கிடுவாளுக போல.
பிள்ளை என்ன அந்த பிள்ளைங்க மட்டுமா இருக்கு? எத்தனை பிள்ளைங்க இருக்காங்க? எல்லா பிள்ளைங்களும் தப்பு பண்ணிக்கிட்டு இருந்தா எல்லா பெற்றவங்களும் என்ன பண்ணுவாங்க? என் வீட்லேயும் தான் இப்போ அந்த பேராண்டி இருக்கான், உன் வீட்லேயும் ஒரு பையன் இருக்கு, அவங்கள பார்த்து கற்றுக்குவாங்கன்னா அந்த மாதிரி எதுவும் பண்ணுவாங்களே என்னவோ.
அப்பா சாமி, அதை அது அவங்க குடும்ப சூழ்நிலை தெரிஞ்சு அதுக்கு அதுக்கு இருக்குங்க. நம்ம காலத்துல எல்லாம் நம்ம இருக்கலையாக்கா? என்ன போங்க.
இன்னைக்கு ஒரு நாள் பொழப்ப கெடுத்துக்கிட்டு அங்கே போய் நிற்கணும். நானும் இந்த ஒரு வாரம் எப்படியாவது வேலை செஞ்சு ஒரு கூலியை பார்த்துருவோம் அப்படின்னு நினச்சா ஒரு தோடு ஒன்று அடகு வச்சிருக்கேன், அதை மீட்டுருவோம்னு நினச்சா எங்கே முடியுது? ஹம், காலத்துக்கு இவங்க பஞ்சாயத்து வச்சு அங்கே போய் நிற்கலன்னா அதுக்கு ஒரு பேச்சு வாங்கணும். சரி விடு விடு, பார்த்துக்குவோம்.
சரி வேலையை முடிச்சிட்டு வாங்க, போவோம் மந்தைக்கு. இல்லைன்னா அதுக்கு வேற ஆடுவாங்க.
ஏய், இந்த ஊர்க்காரவங்களுக்கு நம்ம என்னடா தப்பு பண்ணணும்? எதுக்குடா இப்படி எல்லாரும் நம்மக்கிட்டே சுத்தி சுத்தி வராங்க?
ம்,
நம்ம பண்ணணும் அது தீர்ப்பு சொல்லி எல்லாம் முடிச்சிட்டாங்கல்ல, மறுபடியும் இவளுகளுக்குள்ள என்னதான் பிரச்சனையாமா நம்மளையே நோண்டிக்கிட்டு இருக்காளுக?
என்ன பிரச்சனை யாருக்கு தெரியும்? இன்னைக்கு போய் நின்னாதானே தெரியும்.
இப்படியே பண்ணிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோவே, நான் பாரு எல்லாத்தையும் இன்னைக்கு ச மந்தையில வச்சு போடு போடுன்னு போட்டுருவேன் பாரு.
வாயை வச்சுட்டு கம்முன்னு இரு. இருக்கிற டென்ஷன்ல நீ வேற. நானே என்ன சொல்லுவாங்களோ எது சொல்லுவாங்களோன்னு அடி வயித்துல புளி கரைச்சிக்கிட்டு இருக்கு.
என்ன தப்பு பண்ணணும் தான்டா, இல்லைன்னு சொல்லலை. அதுக்குன்னு நிம்மதியாக வாழ விடாம எப்போ பார்த்தாலும் மந்தையில இழுத்து இழுத்து பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
சரி விடு, பாத்துக்கலாம்.
ஆனால் பாரேன், இந்த ஊர்க்காரிங்க இப்ப நம்மளை படுத்துற இதுக்கு நான் வயிறெறிஞ்சு சொல்கிறேன், நம்மளை இவ்வளோ இது கேவலப்படுத்தணும்னு நினைக்கிறாங்களே, அவங்க யாரும் ஒரு காலமும் நல்லா இருக்க மாட்டாங்க. உருப்படி இல்லாமல் தான் போக போகிறாங்க பாரு.
கம்முன்னு இரு, நீ வேற.
நிஜமா சொல்கிறேன்டா, நம்மளை இப்படி படுத்துறதுக்கு எல்லார் குடும்பத்துலையும் பாரு ரொம்ப அவதிப்படுவாங்க.